மீட்டிங்க்கு போறேன், 7 பேர் இருக்கிறாங்க. 7. எங்க? பாரிஸ்ல. என்னுடைய ஃபர்ஸ்ட் ஸ்பீச்சுங்க பாரிஸ்ல. எனக்கு சாட்டர்டே சண்டே 2 நாள் கம்பன் விழா, 2012. போய் நின்று பேசும்போது பெரியவங்க என்ன தெரியும் பண்ணாங்க, சாட்டர்டே மார்னிங் என் பேச்சை வச்சுட்டாங்க. ஃப்ரைடே நைட்டுங்க எல்லாருமே தூங்கி எந்திரிச்சு காலையில் யார் வருவா மீட்டிங்க்கு? 9 மணிக்கெல்லாம் தொடங்கிட்டாங்க மீட்டிங். 7 பேர். அந்த 7 பேர்ல 4 பேர் தான் அந்த பக்கம் அந்த கேம் இது வச்சுட்டு உட்காந்துருக்காங்கல்ல, மைக்கு. 4 பேர் அவங்க. அதில் 4 ஃப்ரெஞ்சு, ஒன்றுத்துக்கும் தமிழ் தெரியாது. எனக்கு ஃப்ரெஞ்சு தெரியாது. கூட்டிகிட்டு வந்த டிரைவர் ஒருத்தர், அவருக்கும் தமிழ் தெரியாது. ஆர்கனைசர் 2 பேர், அவங்களும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவங்க உட்காந்துருக்காங்க. 56 நிமிஷம் பேசுகிறேன் நான். கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வந்து சேருது. கூட்டம் வந்து சேர்ந்ததுக்கு பிறகு அந்த அந்த பாரதிதாசன்றவர் பேர், அவர் வந்து அந்த பாட்டரசன் பாரதிதாசன் என்கிட்ட வந்து கை கும்பிட்டு ஒரே வார்த்தை சொன்னார், அம்மா 10ஆம் ஆண்டு கம்பன் விழாவின் பேச்சு நிறைவு அப்படின்னார். பிரமாதமாக பேசிட்டேன். ஆனால் என்ன, மேக்சிமம் அந்த கூட்டத்தில் ஒரு 200 பேர் லாஸ்ட்டாக நான் பேசி முடிய வந்து சேர்ந்துருந்தாங்க, அவ்வளோதான். ஆனால் என்ன ஆச்சு தெரியுமா? அந்த 2012ஆம் ஆண்டு நான் பேசிய 56 நிமிட பேச்சு இன்னி அளவிலையும் யூடியூப்ல இருக்கு. 1 கோடி பேர் அதை பார்த்திருக்கிறார்கள்.